ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி idli recipe தாங்க. ரொம்பவே சாஃப்டான idly வந்து நான் புழுங்கல் அரிசியில் தாங்க செஞ்சேன். வீட்டில் நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அந்த அரிசியில் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அது கல் மாதிரி ஆகாது. அது கூட நம்ம ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி கலரும் வந்து நல்லா வெள்ளையாகவே இருக்கும். கலர் வந்து மாறாது. சில நேரம் நம்ம வந்து புழுங்கல் அரிசியில் செய்யும்போது மஞ்சள் நிறத்தில் மாறும், அந்த மாதிரி ஆகாது. பாருங்கள், நான் பிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி சாஃப்டான idly எப்படி செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி அளவுகள் கப்பை மெஷர்மெண்ட் எடுக்கீங்களோ எதுனாலும் ஒரே அளவுகளை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த இதில் நான் இன்றைக்கி நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த அளவுகள் மட்டும் நீங்கள் மாறாமல் பார்த்துக்கணும். நீங்கள் கப் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா கூட அதில் ஃபோர் கப்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கழுவி அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம கழுவிக்கலாம். இங்கே வந்து உருட்டை உளுந்தும் கிடைக்காது எங்களுக்கு, idly அரிசியும் கிடைக்காது. நான் இன்றைக்கி பாதியாக இருக்கும்ல அந்த உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். நான் இது கூட நம்ம உளுந்து வந்து எந்த கிளாஸில் எடுத்தோமோ அதே கிளாஸில் தான் நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து அதில் கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க அதே நேரமே. இப்போ முதல்ல வந்து ஜவ்வரிசியை போட்டு நல்லா ஓட விட்டுறலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா மைய அரையணும். ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்னா கூட ஒன்றும் இல்லை. நீங்கள் இதே இது உடனே அரையணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து எடுத்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அப்படியே தங்கிரும். இப்போ இது நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் உளுந்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உளுந்தை வந்து இதோட சேர்க்க ஆரம்பிக்கலாம். இதே வந்து நல்லா பேஸ்ட் பதத்தில் இருக்கும் ஜவ்வரிசியே வந்து அதுவும் உளுந்தும் வந்து சேர்ந்து அரைக்கும்போது சீக்கிரமாகவே அரைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ரொம்ப அப்படி ஊற்றி வந்து நம்ம அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் அரைக்கணும். அதே மாதிரி ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, உளுந்து வந்து நல்லா புது உளுந்தாக பார்த்து வாங்குங்க. அப்படின்னா தான் நல்லா பொங்கி வரும். அதுதான் நம்ம idly வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
உளுந்து வந்து ஆடிட்டுருக்கிற இதே சமயத்திலேயே நம்ம அரிசியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைக்கும் பொழுது டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு சேவ் ஆகும். ஏன்னா அரிசி அரைகிறதுக்குமே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இதே சேர்த்தே நம்ம இந்த மாதிரி உடனே அரைக்கணும் அப்படின்னா மொத்தமே இருபது நிமிஷத்தில் நம்ம மாவை அரைச்சி முடிச்சிடலாம். நான் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் பரப்பரான்னு இருக்கணும், ரொம்ப பரப்பரன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தது அப்படின்னா idly வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம அரைச்சிடலாம். இதே இது நீங்கள் idly அரிசி வந்து சேர்த்து நீங்கள் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜவ்வரிசி சேர்க்காமையே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து சாப்பாடு அரிசி சேர்க்குறதுனால தான் ஜவ்வரிசி சேர்த்தேன். ஏன்னா கலர் வந்து அப்படி கொஞ்சமாக பழுப்பு நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்த்து கிளறி எடுத்துடலாம். உப்பு போட்டு எட்டு மணி நேரத்துக்கு நம்ம இதை வந்து புளிக்க வைக்கணும். நம்ம உப்பு போட்டு நம்ம புளிக்க வைக்கும்போது நல்லாவே பொங்கி வந்திருக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும் idly வந்து. கொஞ்சம் பேட்டர் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு idly வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் idly வந்து கல் மாதிரி ஆயிடுங்க. ஸோ எப்போதுமே கொஞ்சம் பேட்டர் வந்து கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து idly ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். idly சட்டியில் வந்து நம்ம முன்னமே தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தட்டையே உள்ளே இறக்கணும். பாருங்கள், ஆறு நிமிஷம் இல்லை ஏழு நிமிஷம் தாங்க idly வேக. பத்து நிமிஷம் அதெல்லாம் ரொம்பவே ஜாஸ்தி. அப்படி நீங்கள் அதிக நேரம் இட்லியை குக் பண்ணும்போது idly வந்து கல் மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு தட்டிலேருந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகளை நீங்கள் பயன்படுத்தி செய்யும் பொழுது அவ்வளோ சாஃப்டாக idly வந்து இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி தாங்க idly அரிசி சேர்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜவ்வரிசி வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா ஒயிட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜவ்வரிசி சேருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. ஜவ்வரிசி சேர்க்குறதுனால டேஸ்ட் வந்து மாறலாம் செய்யாது. அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும் idly வந்து. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் பிக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதே போல் நம்ம வாயில் வைக்கும் போது அப்படியே கரைஞ்சி போயிடுங்க idly, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பொறுமையாக இருந்து பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே நான் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.